Hi குட்டீஸ், welcome to our LalaVelaKids channel. குட்டீஸ், happy new year Tamil rhymes பாடலாமா? வாங்க பாடலாம். 2025 புத்தாண்டு, அதை வரவேற்போம் அன்போடு. சந்தோஷமாய் நீ பாடு, ஆட்டம் போட்டு கொண்டாடு. ஆந்தை போல நடு இரவில் கவுண்டவுன் பார்த்து காத்திருப்போம். புத்தாண்டு பிறக்கும் நேரத்திலே, புத்தாண்டு பிறக்கும் நேரத்திலே, மணி துள்ளி குதிக்கும் வானத்திலே, மணி துள்ளி குதிக்கும் வானத்திலே. வீட்டில் உள்ள அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தானே சொல்லிடுவோம். தூங்கும் நபரை எழுப்பிவிட்டு happy new year சொல்லிடுவோம். பழைய ஆண்டு கழிந்திடுதே, புத்தாண்டு புதிதாய் பிறக்கிறதே. கடந்தவை யாவும் மறந்துவிட்டு, கடந்தவை யாவும் மறந்துவிட்டு, புதிதாய் பிறந்ததாய் கொண்டாடு. 2025 புத்தாண்டு வரவேற்போம் அதை அன்போடு. சந்தோஷமாய் நீ பாடு, ஆட்டம் போட்டு கொண்டாடு. குட்டீஸ் அனைவருக்கும் happy new year. குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற பல தமிழ் ரைம்ஸ் நம்ம சேனல்ல வரும். Thank you for watching. Like and share, subscribe our channel. Bye bye குட்டீஸ்.